சந்தன சவ்வாது நிறை திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. சந்தன சவாது நிறை கற்பூர குங்கும படிரவிரை கத்தூரி தன் புழுகளாவு களபச்சீத வெகுவாச சண்பக கலார வகுளத்தாமே வம்பு துகில்லார வைரக்கோவை தங்கிய கடோரதர வித்தார பரிதான மந்தரமதான தனமிக்காசை கொண்டு பொருள் தேடும் அதினிட்டூர வஞ்சக விசார இதய பூவை அனையார்கள் வந்தியிடும் மாய விரகப்பார்வை அம்பில் உளம் வாடும் அறிவற்றேனை வந்தடிமை ஆளையினி எப்போது நினைவாயே. இந்திரபுரி காவல் முதன்மைக்காரே சம்பிரம மயூர துரகக்காரே என்றும் அகலாத இளமைக்காரே குரமாதின் இன்ப அனுபோக சரசக்காரே வந்த அசுரேசர் கலகக்காரே எங்கள் உமை சேயன அருமைக்காரே மிகுபாவின் செந்தமிழ் சொல் நாலு கவிதைக்காரே குன்றெறியும் வேலில் வலிமைக்காரே செஞ்சொலடி யார்கள் எளிமைக்காரே எழில்மேவும் திங்கள்முடி நாதர் சமயக்காரே மந்திர உபதேச மகிமைக்காரே செந்தில் நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. வந்தியிடும் மாய விரகப் பார்வை அம்பில் உளம் வாடும் அறிவற்றேனே வந்தடிமை ஆளையினி எப்போது நினைவாயே. செந்தில் நகர் வாழும் அருமை தேவர் பெருமாளே. வேல்முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். சந்தனம், சவ்வாது, நிறைந்த பச்சை கற்பூரம், செஞ்சாந்து, சந்தனம், மணமுள்ள கத்தூரி, குளிர்ச்சியுள்ள புனுகுச் சட்டம் இவை சேர்ந்துள்ள கலவை பூசப்பட்டதாய் தண்ணியமிக்க மணமுள்ள சண்புகப்பூ, செங்கழுநீர்ப்பூ, மகிழம்பூ இவைகளாலாய மாலை பூண்டதாய் கச்சு ஆடை இவைகளின் மேற்கொண்ட முத்துமாலை வைரமாலையை உடையதாய் கடினமும் விரிவும் பருமையும் உடையதாய் மந்திரமலை போன்றதாய் உள்ள கொங்கைகளை உடையவராய் அதிக ஆசை கொண்டு பொருள் தேடும் மிக கொடியவர்களாய் வஞ்சக ஆலோசனைகளை கொண்ட நெஞ்சமுள்ளவர்களாய் நாகணவாய் புள்ளை போன்றவர்களாய் உள்ள பொதுமகளிருடைய வருத்தத்தை உண்டு பண்ணும் மாய காம பார்வையாம் அம்பினால் உள்ளம் வாடுகின்ற அறிவிலியாம் என்னிடம் வந்து என்னை அடிமை கொண்டு ஆள நீ இனி எப்போது நினைப்பாய்?
இந்திரன் ஊராகிய பொன்னுலகை காத்த முதன்மையாளனே, மிகச்சிறந்த மயிலாம் குதிரையை வாகனமாக கொண்டவனே, என்றும் நீங்காத இளமை வாய்ந்தவனே, குரமாதோடு இன்ப அனுபோக காம லீலைகளை உடையவனே, எதிர்த்து வந்த அசுரர் தலைவர்களோடு போர் புரிந்தவனே, எங்கள் உமாதேவியின் குழந்தை எனப்படும் அருமை வாய்ந்தவனே, மிக்க பாயினங்களில் செந்தமிழை கொண்டு புனைந்த சம்பந்தராம் நாற்கவியாளனே, கிரௌஞ்சமலையை பிளந்தெறிந்த வேல்வலிமை கொண்டவனே, செஞ்சொலை கொண்ட அடியார்களுக்கு எளிமையாய் இருப்பவனே, அழகு கொண்ட நிலவை முடிமேற்கொண்ட.